இன்னைக்கு பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போகிறேன். அவங்க வந்து பொங்கல் வரவும், எப்பம்மா பொங்கல் வரும், பொங்கல் எப்படிம்மா வைக்கணும், எங்களுக்கும் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கேட்ட நாள் இன்றைக்கி தான் வந்துடுச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சும்மா வைக்கிறோம் பொங்கல் எங்கள் பிள்ளைங்களுக்காக. நாளைக்கு வந்து மாடு வச்சுருக்கிறோம், அதனால் நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் வைப்போம். சரி, எங்கள் பிள்ளைங்க ஆசைப்படுறதுனால இங்கே வந்து நாங்கள் அவங்க விளையாடுற இடத்துக்கே வந்து நாங்கள் உடனே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு வந்து எங்கள் பிள்ளைங்க ஓடி ஓடி ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தானே இன்றைக்கி பொங்கல் வச்சு சொல்லித்தர போகிறோம். அதனால் வந்து அவங்க அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடி ஓடி வேலை செய்கிறாங்க. இந்த குத்து விளக்கில் வந்து நாங்கள் எண்ணெய் ஊற்றும் போது எங்கள் பெரிய பொண்ணு வந்து ஒரு கேள்வி ஒன்று வச்சா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குத்து விளக்கில் வந்து 5 கண் முகம் தானே வரும், என்னம்மா இதுலேருந்து 4 தான் வருது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை பார்த்து ஒரு பலமான ஒரு கேள்வி கேட்டா. அதுக்கு அவங்க அம்மா பதில் சொன்னாங்க, எங்கள் அம்மா 5 கண் வாங்கிறதுக்குள்ள தான் 4 கண் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் இப்போ அடுத்த டைம் வந்து வாங்கும் போது கண்டிப்பாக 5 கண் வாங்கிடலாம் லித்திக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் உடனே என்ன பண்ணாங்கன்னா, அரிசி எப்படி போடணுங்கிறதுக்காக பாரம்பரியமாக இப்படி பானையை சுற்றி தான் போடணும் அப்படின்னு உடனே அவங்க சொல்லி கொடுத்தாங்க. உடனே அந்த பிள்ளை வந்து கேட்டுச்சு, எதுக்குமா இந்த மாதிரி சுற்றுறாங்கன்னு ஒரு கேள்வி வச்சுச்சு. அவங்க வந்துக்கிட்டு, நான் அப்புறமேட்டுக்கு உனக்கு சொல்கிறேன் எப்படி பொங்க வைக்கிறேன்னு மட்டும் பாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து டைம் அதிகமாகிட்டே இருக்கும். நான் உனக்கு வந்து மொத்தமாக வந்து எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறேன், நீ அது வரைக்கும் பொறுமையாக நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே என் பெரிய பொண்ணு என்ன பண்ணுறான்னா, அம்மா எனக்கு வேறு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என்ன ஆச்சுன்னா, உடனே பெரிய பொண்ணுக்கிட்ட போய் தேங்காய் உடச்சி கழுவி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அவள் தேங்காய் எடுத்து கட் பண்ணி கொண்டு வந்து தண்ணி ஊற்றி கழுவ ஆரம்பிச்சிட்டான். கழுவி வச்சுட்டு பாப்பா என்ன பண்ணுறான்னா, நான் தூக்கி பானையில் போட்டுட்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டா. உடனே அதுக்கு என் பொண்டாட்டி சொன்னாங்க, இல்லை வெயிட் பண்ணு, நான் சொல்கிறப்ப எடுத்து போடு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவளை கூப்பிட்டு எடுத்து போடுன்னு சொல்லவும் தேங்காயை கட் பண்ணதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அள்ளி போட ஆரம்பிச்சிட்டா. சரிம்மா வெல்லத்தையும் நான் போட்டுறவா அப்படின்னு சொல்லி கேட்டா. வெல்லத்தையும் போட்டுரு, ஏன்னு கேட்டீங்கன்னா நாட்டு சர்க்கரை நல்லது உடம்புக்கு, அதையே நல்லா வந்து சாமி கும்பிட்டு போடு அப்படின்னு சொன்னோன்னா அவளும் கும்பிட்டு போட ஆரம்பிச்சிட்டா. அம்மா எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குதும்மா, நீங்கள் இப்படி தான் சின்ன வயசில் பொங்கல் வச்சு விளையாடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா. நாங்கள் இருந்துக்கிட்டு சொன்னோம், நாங்கள் வந்து பொங்கல் வச்சு விளையாண்டதெல்லாம் மண்ணில் மண்ணள்ளி தான் வச்சு நாங்கள் பொங்கல் வைக்கிறோன்னு சொல்லி சும்மா விளையாடுவோம், உனக்கு வந்து நிஜமாலுமே வந்து சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரி கொஞ்சம் நெய் ஊற்றலான்னு சொல்லிட்டு நெய்யும் ஊற்றினோம். அந்த நெய் எங்கேருந்து கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்காவோட பசுமாடு பால்லேருந்து எடுத்தாங்க. அவங்க இன்றைக்கி காலையில் தான் கூப்பிட்டு இந்த நெய் கொஞ்சம் கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஊற்றினா பயங்கர மணமாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி சின்ன வயசுலேயும் விளையாடிருக்கீங்களா? உங்கள் பெண் பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க?